என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி கடந்த காலங்களில் தொடர்ந்து காங்கிரஸ் வசமிருந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி இதுவரை நடந்த 17 மக்களவை தேர்தல்களில் காங்கிரஸ் வந்துட்டு 11 முறையும், திமுக 3 முறையும், அதிமுக 2 முறையும், தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு முறையும் இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறது. மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி 1951இலிருந்தே தேர்தலை சந்தித்து வருகிறது. 1951 தேர்தலில் இரட்டை உறுப்பினரை கொண்ட தொகுதியாக இருந்தது மயிலாடுதுறை தொகுதி. 1951 இந்த தொகுதியில இரட்டை உறுப்பினர்களாக வெற்றி பெற்றவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஆனந்த நம்பியார் என்பவரும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சந்தானம் என்பவரும் தான் இந்த தொகுதியில இரட்டை உறுப்பினர்களாக 1951இல் வெற்றி பெற்றிருக்கிறார். அதன் பிறகு தொடர்ந்து பல முறை காங்கிரஸ் கோட்டையாகவே இருந்திருக்கிறது மயிலாடுதுறை தொகுதி. அதன் பிறகு 1967, 71கள்ல திமுக இந்த தொகுதியை வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் அதன் பிறகு மீண்டும் தொடர்ந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. அதன் பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ், அதன் பிறகு அதிமுக, அதன் பிறகு மீண்டும் இப்பொழுது 2019 திமுக இந்த தொகுதியில வெற்றி பெற்று இருந்தது. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற 2024 18வது மக்களவை தேர்தலாகும். இந்த 18வது மக்களவை தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியை கைப்பற்றப் போவது யார்? இங்கு 4 முனை போட்டிகள் பலமாக நடந்து கொண்டிருக்கிறது. 4 முனை போட்டியும் ஒரே சமமாக இருக்கிறது. அதுதான் இங்க பிரச்சனை மயிலாடுதுறையில. இந்த தேர்தல் வெற்றி யாரு பக்கம் கனியும் என்பது கணிக்க முடியாத ஒரு வெற்றியாக மயிலாடுதுறையில இருக்கிறது. கள நிலவரத்தை பார்த்தால் 4 பேருக்குமே சமபலம் இருக்கிறது இந்த தொகுதியில. நாம் தமிழர் கட்சிக்கும் சமபலம் இருக்கிறதா இந்த தொகுதியில் அப்படின்னா அப்படிதான் பிம்பம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் 10,91,519 வாக்குகள் இருக்கிறது. இது ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு பார்த்தால் மிக குறைவுதான். சில பாராளுமன்ற தொகுதிகளில் 17 லட்சம், 18 லட்சம், 15 லட்சம் இப்படி வாக்குகள் இருக்கும் பொழுது மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது குறைந்த வாக்குகள் உள்ள ஒரு பாராளுமன்ற தொகுதி தான் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி. இந்த பாராளுமன்ற தொகுதியில 4 வேட்பாளர்கள் களத்தில் மல்லு கட்டுகிறார்கள்.
இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், திருவிடை மருதூர், கும்பகோணம், பாபநாசம். இதுல வந்து திருவிடைமருதூரும் சீர்காழி தொகுதியும் தனி தொகுதிகளாக இருக்கிறது. 2 தனி தொகுதிகள் உள்ளடக்கப்பட்டு இருக்கிறது இந்த பாராளுமன்ற தொகுதியில. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி. இந்த 6 தொகுதிகளையும் எடுத்துக்கிட்டோம்னா அதிமுக திமுக மாறி மாறி வெற்றி பெற்றிருந்தாலும் கூட கள நிலவரம் என்பது இப்பொழுது களத்தில் வேட்பாளராக இருக்கின்ற 4 வேட்பாளர்களுக்குமே சரிசமமான வாக்குகள் இருக்கின்ற ஒரு தொகுதியாக பேசப்படுகிறது மயிலாடுதுறை தொகுதி. நாம் தமிழர் கட்சியும் இந்த தொகுதியில வந்து சற்று பலமாக இருப்பதாக ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் காளியம்மாள் அவர்கள் ஒரு முக்கிய தலைவராக பார்க்கப்படுகிறார் நாம் தமிழர் கட்சியில. காளியம்மாளுடைய பேச்சு வந்துட்டு சாமானிய மக்களை கூட ஈர்க்கின்ற ஒரு பேச்சாக இருக்கிறது. அவருடைய அந்த பேச்சு வந்துட்டு இப்பொழுது மயிலாடுதுறை மக்கள் களத்தில் தொடர்ந்து ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அவர் பெயர் அறிவிக்கப்பட்டு களத்தில் தொடர்ந்து எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. ஆகையால பாமக, காங்கிரஸ், அதிமுக இந்த கட்சியின் வேட்பாளர்களுக்கு சரியான ஒரு சவாலை நாம் தமிழர் கட்சியின் காளியம்மாள் அவர்கள் களத்தில் விட்டுக் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது மயிலாடுதுறை தொகுதியில களத்தில் மதில் மேல் பூனையாகத்தான் வெற்றி இருக்கிறது. ஏனென்றால் காங்கிரஸ் வந்துட்டு தமிழ்நாட்டில் காலாவதி ஆகி போன ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு உயிர் கொடுத்து கொண்டிருப்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த ஊழல் பேர் இயக்கமான இந்த திராவிட கட்சி திமுக. இப்படி காலாவதி ஆகி போன ஒரு இயக்கத்துல ஒரு வழக்குரைஞரை கொண்டு போய் அங்க நிறுத்தி இருக்கிறாங்க. ஒரு பெண் வழக்குரைஞர் அவங்க திருமதி சுதா அவர்கள் ஒரு சிறப்பான பேச்சாளர் அப்படின்னு சொல்றாங்க காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க. அதே போல அதிமுகவும் களத்தில் இருக்கிறது. அதிமுகவின் பிரச்சனை என்ன அப்படின்னா, அதிமுக பல அணிகளாக பிரிந்திருப்பதால அதிமுகவில் பிரிந்திருக்கின்ற 2 அணிகள் வந்துட்டு பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில இருக்கிறது. அதில் ஒருவர் டிடிவி, இன்னொருவர் ஓபிஎஸ். இந்த டிடிவிக்கு மயிலாடுதுறையில கணிசமான வாக்குகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டா, மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில பாமக பாராளுமன்ற தொகுதியை இதுவரைக்கும் கைப்பற்றவில்லை என்றாலும் கூட பாமகவிற்கு மயிலாடுதுறையில திமுக அதிமுகவிற்கு நிகரான ஒரு ஓட்டு வங்கி இருக்கின்ற ஒரு தொகுதி தான் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில போட்டியிட்ட பாமகவின் வேட்பாளர் சித்தமல்லி பழனிசாமி அவர்கள் 2500 வாக்கு வித்தியாசத்துல தான் அங்க வந்துட்டு வெற்றியை கோட்டை விட்டார். அந்த அளவிற்கு பாமக மயிலாடுதுறையில் மட்டுமல்ல, மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளிலுமே பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற தொகுதி மயிலாடுதுறை.
இதுல இப்பொழுது தேசிய கட்சியான பாஜக பாமகவின் கூட்டணியில் இருப்பதும், டிடிவியோட அமமுக இந்த அணியில் இருப்பதும், ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் இந்த அணியில இருப்பதும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சற்று வலு சேர்க்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. காங்கிரஸை பொறுத்தவரையில திமுக காரனே காங்கிரசுக்கு ஓட்டு போட மாட்டான். காரணம் என்ன அப்படின்னா, மயிலாடுதுறை தொகுதியில் இருக்கின்ற திமுக காரங்க எல்லாருமே 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த பெரும்பான்மை சமூகத்து மக்கள் பெருவாரியாக இருக்கின்ற ஒரு தொகுதியும் அந்த பாராளுமன்ற தொகுதி தான் மயிலாடுதுறை. இப்படி இருக்கும் பொழுது திமுக 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் வரை எடுத்து சென்று அவர்களுடைய உரிமையை பறித்ததே, அந்த இயக்கத்திற்கு திமுகவில் இருக்கின்ற வன்னியர்கள் வாக்களிப்பார்களா? அதுவும் காங்கிரசுக்கு வன்னியர்கள் வாக்களிப்பார்களா? இன்றைக்கு லட்சக்கணக்கான நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளை இலங்கை போரிலே கொன்று குவிப்பதற்கு காரணமாக இருந்த அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்த காங்கிரசுக்கு வன்னியர்கள் வாக்களிப்பார்களா மயிலாடுதுறையில? இது நடக்குமா? இது வாய்ப்பில்லை. தேர்தல் களத்துல கடைசி நாள் வரைக்கும் அவர் பிரச்சாரம் செய்வாரா அப்படிங்கிறதே கேள்விக்குறிதான். ஏன்னா அந்த அளவிற்கு காங்கிரஸ் உடைய வேட்பாளருக்கு அந்த களத்துல வரவேற்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த மண்ணின் மைந்தரான பாமகவின் வேட்பாளர் மா க ஸ்டாலின் அவர்களுக்கு தான் பெருவாரியான வரவேற்பு இருக்கிறது மக்கள் மத்தியில. பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் வலிமையாக இருக்கின்ற ஒரு தொகுதியும் மயிலாடுதுறை தொகுதி தான். அதனால மயிலாடுதுறை தொகுதியில வெற்றி என்பது இந்த முறை அதிமுக வெற்றி இலக்கை துரத்தவில்லை, திமுக வெற்றி இலக்கை துரத்தவில்லை. வெற்றி இலக்கை துரத்துகின்ற வேட்பாளர்கள் இருவர் தான். அதில் முதலாவது இடத்தில் இருப்பவர் பாமகவின் வேட்பாளர் மயிலாடுதுறையில் மா க ஸ்டாலின். அதற்கு அடுத்த இடத்தில் இருப்பவர் காளியம்மாள் என்றே சொல்லுகிறார்கள் மக்கள். ஒருவேளை நாம் தமிழர் கட்சி மயிலாடுதுறையில இரண்டாம் இடத்திற்கு வந்தாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அந்த அளவிற்கு காளியம்மாள் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் பெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வெற்றி என்பது மதில் மேல் பூனையாக மயிலாடுதுறை தொகுதியில இருந்தாலும் கூட அதில் முதலிடத்தில் இருப்பவர் பாமக வேட்பாளர் மா க ஸ்டாலின் என்றே சொல்லப்படுகிறது களத்துல. அதற்கு அடுத்த இடத்தில் காளியம்மாளும், அதற்கு அடுத்த இடத்தில் அதிமுகவும், அதற்கு அடுத்த இடத்தில் தான் காங்கிரஸ் இருக்குதுன்னு சொல்றாங்க. மயிலாடுதுறையில காங்கிரஸ் வேட்பாளர் சில இடங்களில் உள்ளே நுழைவதற்கு கூட அனுமதி கொடுக்கல மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் மிகவும் கவனம் ஈர்க்கப்பட்டிருக்கின்ற ஒரு தொகுதியாக மாறி இருக்கிறது மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி. அதற்கு மிக முக்கியமான காரணம் நாம் தமிழர் கட்சிக்கும் பாமகவிற்கும் தான் அந்த களத்தில் போட்டி இருப்பதாக சொல்லப்படுகிறது. திமுகவும் அதிமுகவும் மயிலாடுதுறை மக்கள் மத்தியில் இருந்து அகற்றப்பட்டு விட்டதாகவே சொல்லப்படுகிறது. மக்களின் மனநிலையும் அவர்கள் வெளிப்படுத்துகின்ற குரலும் வந்துட்டு நமக்கு அப்படிதான் கேட்குது. மயிலாடுதுறையில் வெற்றிக்கனியை சுவைக்கப் போவது யார்? மா க ஸ்டாலினா, காளியம்மாளா? பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.